உலக தலைவராக உயர்ந்துள்ள பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து காலாப்பட்டு பகுதியில் அவர் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பிரதமர் மோடியின் ஆட்சியில் நாடு அபரிமிதமான வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறினார். உலகத் தலைவராக உயர்ந்துள்ள பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராவது உறுதி என்றும் ரங்கசாமி தெரிவித்தார்.
நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஒரு பெரிய அபரிதமான வளர்ச்சி. உலகில் தலை சிறந்த ஒரு பிரதமர் என்கின்ற பெயரை பெற்றவர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். மீண்டும் அவரை பாரத பிரதமராக கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை சார்ந்த அனைவருக்கும் உள்ள ஒரு பெரிய விருப்பமாகும்.
திருப்பெரும்புதூர் தொகுதி தமாக வேட்பாளர் வேணுகோபால் நேற்று மிதிவண்டியில் சென்று வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் அவருக்கு ஆதரவாக தமாக தலைவர் ஜி.கே. வாசன் பரப்புரை மேற்கொண்டார். பம்மல், அனகாபுத்தூர், பல்லாவரம் உள்ளிட்ட இடங்களில் அவர் வாக்கு சேகரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்றார்.
இந்த முறை மத்திய அரசுக்கு, மோடி தலைமைக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளருக்கே தமிழகத்திலே 39 தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
தேனி தொகுதியில் போட்டியிடும் அமமுக வேட்பாளர் டி.டி.வி. தினகரன் ஆண்டிப்பட்டி பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் போதை கலாச்சாரத்தை உருவாக்கிய திமுகவுக்கு இந்த தேர்தலில் தக்க தண்டனை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
உதயநிதி ஒரு இடத்துல பேசுறாரு, IPL அணி மாதிரி அதிமுக அணிகள் இருக்கின்ற IPL வந்து உலகமே பாராட்டுகின்ற விஷயம். ஆனா திமுகவுல உதயாணி, இதயாணி, துர்கா அணி, மாப்பிள அணி, பேர அணி, போதை மருந்து அணின்னு தனி அணிகள் இருக்கு. இருக்கா இல்லையா? அதையெல்லாம் வருங்காலத்தில் தோலிருத்தி காட்ட, அவர்களுக்கு தண்டனை வழங்க குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும்.
வேலூர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகம் அறிமுக கூட்டம் பாமக மாவட்ட செயலாளர் இளவழகன் தலைமையில் அணைக்கட்டு அருகே நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்று பேசிய ஏ.சி. சண்முகம், போதைப் பொருட்களை ஒழிக்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் பாமக மாநில துணைத் தலைவர் என்.டி. சண்முகம், மாவட்ட தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.